அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பல்வேறு விதமான அற்புதமான சேர்க்கைகள் கொண்ட நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் என்னென்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு வந்து ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஏன்னா இதுக்கு முந்தைய பதிவுகள்லேயே இதை பற்றி டீட்டெயில்டாக நிறைய வந்து சொல்லியாச்சு. இது வந்து ஒரு அவசர பதிவு அப்படிங்கிறதுனால இதுலேயும் நான் லென்த்தாக சொல்லிகிட்டே இருந்தேன் அப்படின்னா டைம் வந்து வேஸ்ட் ஆகும். இன்றைக்கி நமக்கு இறை வழிபாட்டின்படி வைகாசி மாதத்திற்குண்டான வளர்ப்பிறை ஏகாதசி திதி இருக்குதுங்க. அதுவும் வெள்ளிக்கிழமை நாளில் வர ஏகாதசி இன்னும் விசேஷமானது அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக இன்றைக்கி நமக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் படி 666 அதாவது 666 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் வந்து இருக்குது. இந்த 6ங்கிற நம்பர் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு நம்பராக கருதப்படுது. ஜாதகத்தில் சுக்கிரனுடைய இடம் வந்து நல்லா வலுத்து இருந்துச்சு அப்படின்னாவே நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு இது வரைக்கும் 6 வீடியோக்கள் வந்து நம்மளுடைய சேனலில் வந்து போட்டிருக்கேங்க. இன்னுமே டைம் இருக்குது. உங்களால் முடிஞ்சதுன்னா அதில் ஏதாவது ஒன்று கூட நீங்கள் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதுவும் குறிப்பாக அந்த டைமிங் வந்து சொல்லியிருப்பேன் பாருங்க. இன்று மாலை 6:59 செய்ய வேண்டியது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே நிமிஷத்தில் செஞ்சு முடிக்கக்கூடிய பரிகாரமாக தான் இருக்கும். அதையும் கூட நீங்கள் பார்த்து ஏதாவது ஒன்று ரெண்டாவது செய்யுங்க. ஏன்னா நாலும் கிழமையும் உதவுற மாதிரி நல்லவங்களும் உதவ மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு பரிகாரமானது நம்மளுடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு சாவியை கூட அமையும் இல்லையா? அதனால் அவசியம் வந்து செஞ்சு பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா அபரிமிதமான பணம் சேர்வதற்குண்டான ஒரு அற்புதமான முறை குறித்து தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு 8 to 9 மணிக்கு வரக்கூடிய சுக்கிர ஓரை நேரத்தில் செய்கிறது சிறப்பு. வெள்ளிக்கிழமை நாள்னாவே சுக்கிர ஓரையில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் குறித்து நம்மளுடைய சேனலில் ரெகுலராகவே வந்து நான் போட்டுட்ருக்கேன். அது உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். இன்றைக்கி நமக்கு இந்த வளர்ப்பிறை ஏகாதசி இது கூட இந்த 666 மேஜிக்கு எல்லாமே வந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து இன்று வரக்கூடிய இந்த சுக்கிர ஓரையை நீங்கள் தவற விடவே விடாதீங்க. அவசியம் வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலான்னு கேட்டிங்கன்னா, அபரிமிதமாக செல்வம் சேரணும், பணத்துக்கு எப்போதுமே தடைகள் வரக்கூடாது, பிரச்சனைகள் வரக்கூடாதுன்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். சரி, இதை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. அடுத்தது எழுதுவதற்கு பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இப்படி பச்சை நிறத்தில் பேனா கிடைக்கல அப்படிங்கும்போது நீங்கள் ப்ளூ கலர் வந்து பயன்படுத்திக்கலாம். ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுங்க.
நான் முன்னாடி பரிகாரத்தில் சொன்னேன், ஒரு தண்ணீர் பரிகாரம், ஒரு வார்த்தையை சொல்லி தண்ணீர் குடிங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்ண தண்ணீர் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த தண்ணீர் கூட நீங்கள் குடிச்சிட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இது இன்னும் அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இப்போது வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதன் பிறகு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு காம்பினேஷன்ஸை நீங்கள் 6 முறை வந்து எழுதுங்க. ஏன்னா இன்றைக்கி 6ங்கிற எண் வந்து அதிக லெவலில் எனர்ஜியூட்டப்பட்டதாக இருக்கிறதுனால இன்றைக்கி நம்ம 6 முறை இது எழுதுறது சிறப்பு. இதில் இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு வார்த்தைகளுமே பார்த்திங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லானது. இதை நம்ம எல்லாமே ஒன்று சேர்த்து இங்கே பயன்படுத்தும் போது இன்னும் நமக்கு அதீத பலன்கள் வந்து கிடைக்கும். இப்போ நீங்கள் எழுத வேண்டிய அந்த சுவிட்ச் வேர்டு என்னன்னு நான் சொல்லி காட்டுறேன். ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். எங்கெங்கே கேபிட்டல் லெட்டர் கொடுத்துருக்கறனோ அங்கெல்லாம் நீங்கள் கேபிட்டல் லெட்டர் எழுதணும். அதே போல் அந்த சின்ன சின்னதாக கோடு போட்டிருப்போம் பாருங்கள், ஹைஃபன்னு சொல்லுவோம். இதையும் கூட நீங்கள் அதே மாதிரி வந்து போட்டுக்கணும். சரி, பார்க்கலாமா? வீனஸ் ஒரு சின்ன கோடு போட்டுக்கோங்க. பிரிங் ஒரு சின்ன கோடு போட்டுக்கோங்க. டிவைன் ஒரு சின்ன கோடு. டுகெதர் ஒரு சின்ன கோடு. மணி ஒரு சின்ன கோடு. சம்ஹவ், இவ்வளவே தான். Venus, bring, divine, together, money, somehow, இதுதான். இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. எங்கெல்லாம் எப்படி கேபிட்டல் லெட்டர் இருக்குதோ அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டாக வந்து எழுதுங்க. இந்த வார்த்தையை எழுதுறதோட மட்டும் இல்லாமல் நீங்கள் அப்படியே பார்த்து படிக்கிறது அப்படிங்கிறதும் நல்லது. அதாவது இதை நீங்கள் அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறதும் நல்லது. சொல்லும்போது ஒரு 6 முறை வந்து நீங்கள் சொல்லுங்கள். அடுத்ததாக எதுக்காக இதை நம்ம செய்கிறோம்? பணம் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தானே செய்கிறோம். அப்போ பணம் தானே பணத்தை ஈர்க்கும். அதனால் 1 ரூபாய் நாணயத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த 1 ரூபாய் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உரியதாக பார்க்கப்படுது. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இதை வந்து சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு நல்ல ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அதன் பிறகு இந்த காசை எடுத்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் சுக்கரமேட்டு பகுதிக்குள்ளே வச்சுருங்க. வச்சுட்டு கண்களை மூடி இப்போ நான் சொல்லி கொடுத்தேன் பாருங்கள், இதே வார்த்தையவே நீங்கள் 6 முறை வந்து சொல்லுங்கள். சொன்னதோடு நிற்காமல் உங்களை தேடி பணம் வர மாதிரியும் உங்கள் பண கஷ்டம் நீங்கின மாதிரியும் நீங்கள் அப்படியே வந்து கற்பனையும் பண்ணி பாருங்கள். அதன் பிறகு இந்த 1 ரூபாயை நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா, பேப்பரில் எழுதி வச்சுருக்கோம் பாருங்கள், அதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. வச்சு இந்த பேப்பர் அப்படியே மடிச்சுக்கோங்க. அந்த காசு வந்து கீழே விழுகாத மாதிரி நீங்கள் மடிச்சுக்கணும். அதன் பிறகு இதை நீங்கள் உங்களுடைய பீரோலையோ ஹேண்ட்பேக்லேயோ பர்ஸ்லேயோ எங்கே பணம் வைப்பீங்களோ அங்கே வந்து இதை நீங்கள் வச்சுருங்க. இது வந்து எத்தனை நாள் உங்கள் பர்ஸில் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எத்தனை நாள் வேணாலும் வச்சுக்கலாம். இது எப்போவாவது நடுவில் கசங்கிடுச்சு கிழிஞ்சிருச்சு அப்படின்னா மட்டும் இதுக்குள்ளே இருக்கிற காசை நீங்கள் எடுத்துகிட்டு இந்த பேப்பர் வந்து நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். இது உங்கள் கூட இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது ஒரு பணவரவு ஏற்பட்டுகிட்டே இருக்கும். அதாவது பணம் வந்து கையில் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து வராது. நாம் இப்படி சக்தி ஊட்டப்பட்ட இந்த 1 ரூபாய் நாணயம் வச்சுருக்கோம் பாருங்கள், இது வந்து நமக்கு பல கோடி ரூபாயை ஈர்த்து கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். அவசியம் வந்து இந்த பரிகாரத்தை எல்லாருமே இன்று இரவு வரக்கூடிய சுக்ர ஓரை நேரமான 8 to 9 மணிக்குள்ளே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.